எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கு மார்கழி மாசத்தோட 13ஆம் நாள். 13வது பாசுரம். புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ளக் குளிர குடைந்து நீராடாதே பள்ளிக்கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்த்து கலந்தேலோர் எம்பாவாய். இதுதான் இன்றைய அழகான பாசுரம். இதில் ஆண்டாள் அவளோட இன்னொரு தோழியை எழுப்புறதா இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. முதலில் அவள் புள்ளின்வாய் கீண்டானை என்று பாசுரத்தை தொடங்குகிறாள். கண்ணனுடைய அந்த லீலையை சொல்லி அவன் பகாசுரனை சம்ஹாரம் செய்த கதையை இரண்டே பதங்கள், புள்ளின்வாய் கீண்டானை, அவ்வளோதான், அதுக்குள்ளேயே சொல்லி முடிச்சிடுறான். புல் என்றால் பறவை. ஒரு சமயம் பகாசுரனை கம்சன் கிருஷ்ணனை கொல்வதற்காக அனுப்புகிறான். அந்த பகாசுரன் யார் என்றால் பூதனா என சொல்லக்கூடிய அரக்கியின் சகோதரன். பூதனை ஒரு சமயம் தன்னுடைய முளையில் விஷம் தடவிக்கொண்டு அந்த விஷப்பாலை கிருஷ்ணனுக்கு கொடுத்து அவனை கொல்வதற்காக ஆயர்பாடிக்கு கம்சனால் ஏவப்பட்ட ஒரு அரக்கி. அந்த பூதனையை கிருஷ்ணன் சம்ஹாரம் செய்கிறான். அந்த பூதனையின் சகோதரன் தான் இந்த அரக்கன், இந்த பகாசுரன். எனவே அவனுக்கு தன் சகோதரியை கொன்ற கண்ணனை எப்படியாவது கொல்ல வேண்டும் என்று ஒரு வெறி இருக்கிறது. அதனை உபயோகப்படுத்தி கொண்ட கம்சன் அவனை ஆயர்பாடிக்கு கிருஷ்ணனை கொல்வதற்காக அனுப்பி வைக்கிறான். அவன் ஒரு நாரை வடிவத்தில் தன்னை மாற்றிக்கொண்டு அங்கே செல்கிறான். நாரை என்பது ஒரு பறவை. அதற்கு அலகு என சொல்லக்கூடிய அந்த மூக்கு வந்து நல்லா நீட்டாக பெருசாக இருக்கும். அதால் அந்த அழகால் சின்ன குழந்தை தானே, அப்படியே கொத்தி நம்ம வந்து அப்படியே முழுங்கிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு, அவனுக்கு என்ன தெரியும் கிருஷ்ணனை பற்றி, அவன் ஒரு பரமாத்மா, அவன் யார் என்று அவனுக்கு தெரியவில்லை. அவன் போகிறான். அங்கே கிருஷ்ணன் குழந்தைகளோடு விளையாடி கொண்டிருக்கிறான். அந்த நாரை வடிவில் இருக்கக்கூடிய பகாசுரன் கிருஷ்ணனை தன்னுடைய அழகினால் கொத்துகிறான். அப்படியே எடுத்து வாயில் போட்டுக்கொள்கிறான். அவன் வாயில் புகுந்த கிருஷ்ணன் சிறிதேனும் பயப்பட வேண்டுமே, கிருஷ்ணனுக்கு பயமா? அந்த நாரை வடிவத்தில் இருக்கக்கூடிய அந்த பகாசுரனின் அந்த அழகினை, அந்த நாரையின் அழகினை இரண்டாக பிளக்கிறான். பிளந்து அந்த நாரையை சம்ஹாரம் செய்கிறான். பகாசுரனை வதம் செய்கிறான்.
இவ்வளோ ஒரு நீண்ட கதை இப்பொழுது நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இந்த 2-3 நிமிடங்கள் சொல்லக்கூடிய இந்த கதையை இரண்டே பதத்தில் சொல்கிறாள் ஆண்டாள். ஆண்டாளின் சொல் வன்மை, ஆண்டாளின் அந்த ஒரு அறிவு, கவிதை திறமை, தமிழ் திறமை, தமிழ் புலமை எல்லாமே இதில் நமக்கு விளங்குகின்றது. புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை, திரும்பியும் அதே இரண்டு பதம். நமக்குத்தான் நேரமாகும் அதை சொல்வதற்கு. அவள் எவ்வளோ எளிமையாக சொல்லிவிடுகிறாள். எப்படித்தான் இப்படிப்பட்ட வார்த்தைகள் அவளுக்கு கிடைக்கின்றதோ என்று ஒவ்வொரு முறையும் நம்மளை ஆச்சரியப்பட வைக்கிறாள் ஆண்டாள். பொல்லா அரக்கன் என்பது ராவணனை குறிப்பிடுகிறாள். கிருஷ்ணாவதாரம் ஆயாச்சு, அடுத்து ராமாவதாரத்தையும் சொல்கிறாள். முதலில் அவளுக்கு கிருஷ்ணன் தான் எப்பொழுதுமே. ராமாவதாரம் முதலில் வந்தாலும் கிருஷ்ணனை சொல்லிவிட்டு ராமனை சொல்கிறாள். ஏனென்றால் ராமனும் கிருஷ்ணனும் ஒருவர் தான் என்றாலும் ஆண்டாளுக்கு கிருஷ்ணன் மேல்தான் மிகவும் பிரேமை. ராமாவதாரத்தை அழகாக சொல்கிறாள். இங்கே பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானே என்கிறாள். மறுபடியும் ஆண்டாளின் சொல்லாடலை நாம் இங்கே பார்த்து வியந்து போக தோன்றுகிறது. கிள்ளி களைந்தானே, கொன்றானே என்று சொல்லவில்லை, சம்ஹாரம் செய்தானே என்று சொல்லவில்லை, களைந்தானே என்ற வார்த்தையை அவள் உபயோகப்படுத்துகிறாள். எந்த ஒரு பொருளுமே நமக்கு தேவையில்லை என்றால் அதை நாம் என்ன செய்வோம்? தமிழில் களைதல் என்ற ஒரு வார்த்தையை அங்கே நாம் உபயோகிப்போம். சாதாரணமாக வீட்டில் இட்லிக்காக செய்யக்கூடிய அரிசி உளுந்து அதை நாம் ஊற வைத்து அந்த கருப்பு உளுந்தை களைதல் என்று சொல்வோம். அதில் இருக்கிற அந்த தோல் இருக்கு இல்லையா, அந்த கருப்பை களைவோம் நாம். அதுபோல் நாம் செடிகள் எல்லாம் நடும்பொழுது தோட்டத்தில் தேவையில்லாத செடிகள் அதில் வந்திருந்தால் அதை நாம் களைவோம். இதுபோல தேவையற்ற ஒரு விஷயத்தை நாம் களைதல் என்ற சொல்லால் தமிழில் உபயோகப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அது வழக்கத்திலும் இருக்கிறது. அதே சொல்லைத்தான் ராவணன் ஒரு தேவையில்லாதவன், அவன் தீங்கு நிறைந்தவன், தீயவன் என்பதால் அவனை களைய வேண்டும் என்று ராமன் களைந்தான் என்று சொல்கிறாள் ஆண்டாள். கிள்ளி களைந்தானே கீர்த்திமை பாடிப்போய். கீர்த்திமை என்றால் புகழ், அவனுடைய புகழை பாடி பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கார். பாவை களம் என்று சொல்லக்கூடிய பாவை நோன்பு நோற்பதற்கான ஒரு இடத்தை அவர்கள் வைத்திருந்தார்கள். அந்த பாவை நோன்புக்கான இடத்திற்கு நாம் செல்ல வேண்டும். வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று. இப்பொழுது ஒரு அழகான ஒரு வானவியல் நிகழ்ச்சி, வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை ஆண்டாள் சொல்கிறாள். மார்கழி மாதங்களில் அதிகாலை நேரத்தில் சூரியன் உதயமாவதற்கு 2.5 நாழிகைக்கு முன்பாக வெள்ளி எனக்கூடிய சுக்கிர பகவான் உதிப்பதை நாம் காண முடியும். இதையே விடிவெள்ளி என்று நாம் சொல்லுவோம். அப்பொழுது அந்த வெள்ளி எனப்படும் சுக்கிர பகவான் எழுந்து அழகாக ஒளிவிட்டு கொண்டிருக்கிறாள். அதே சமயத்தில் அந்த குரு பகவானாகப்பட்டவர், வியாழம் என்ற குரு பகவானாகப்பட்டவர் மேற்கே மறைந்து விட்டார். இது மார்கழி மாதத்தில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு, வானியல் நிகழ்வு. இதை ஆண்டாள் அவளுடைய அறிவியல் அறிவையும் இது உணர்த்துகிறது. வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று, பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம்புக்கார், வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று, புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய். இப்பொழுது இயற்கையை வர்ணிக்கிறாள். புள்ளும் சிலம்பினகான் என்றால் பறவைகள் எல்லாம் சிலம்பின, அழகாக சப்தமிடுகின்றன. போதரி கண்ணினாய் என்றால் மான், போதரி என்றால் மான் என்று ஒரு பொருள் உண்டு, விரிந்த மலர் என்ற ஒரு பொருளும் உண்டு. அழகான கண்களை கொண்டவள், மான் போன்ற கண்களை கொண்டவள். குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ. இப்படி நீராடாமல், நன்றாக இந்த குளிர்ந்த நீரில் நீராடாமல் இப்படி படுத்து கொண்டிருக்கிறாயே. குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால், இந்த நல்ல நாளில் மார்கழி திருநாளில் நீ இப்படி தூங்கலாமா? பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்த்து கலந்தேலோர் எம்பாவாய். உன்னுடைய கள்ள தூக்கத்தை விட்டுவிட்டு எங்களுடன் கலந்து நோன்பு நோட்கலாம் வா என்று சொல்கிறாள். தூக்கத்தையே கள்ளம் என்ற வார்த்தையில் ஆண்டாள் சொல்கிறாள். தூக்கம் என்பது ஒரு விதமான திருட்டுதான். நாம் பகவானை சேவிக்காமல் தூங்கிக் கொண்டிருந்தால் அதையும் கள்ளமாகத்தான் நாம் கருத வேண்டும். இதை நாம் இந்த பாசுரத்திலிருந்து எடுத்துக்கொள்ளும் நீதியாகவே கொள்ளலாம். விரைவில் காலையில் எழுந்திருக்க வேண்டும், பகவானை சேவிக்க வேண்டும். அது அப்படி இல்லாமல் நாம் தூங்கிக் கொண்டிருந்தால் நாம் திருட்டுத்தனம் செய்வதற்கு அதை சமமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.